தென் மாவட்டத்துல மக்களுக்கு வந்து குடிநீர் சுத்தம் இல்லாம தராங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
நீங்க தென் மாவட்டம்னு சொல்றீங்க, அனைத்து மாவட்டத்திலையும் அதே தான், வட மாவட்டத்திலையும் அதே பிரச்சனை தான். ஒரு கடந்த 2-3 மாதத்துக்கு முன்பு பல்லாவரத்துல அந்த கழிவு நீரும் குடிநீரும் கலந்து ஒரு 3 பேர் இறந்து போயிட்டாங்க. அது கூட அரசாங்கம் சப்ப கட்டாங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி. அது மாதிரி எங்க போனாலும் அது பிரச்சனை. அதுவும் ஒரு கட்சி தலைவர், ஒரு திமுக தலைவர் சொல்றாரு, குறைஞ்ச காலத்துக்கு அந்த பழுதடையும் அந்த சுத்திகரிப்பு ஆலையும் பழுதில் இருக்கு, அது சரி செய்வ வரைக்கும் நீங்க நேரடியா தண்ணி தரேன்னு சொல்றது ஏற்புடையதே அல்ல. தாமிரபரணி ஆற்றுல கழிவு நீர் ரசாயனம் கலக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை போர்க்கால அடிப்படையில தலையிட்டு சுத்திகரிப்பு ஆலையும் போர்க்கால அடிப்படையில் அதை சரி செய்து மக்களுக்கு குடிக்கும் தகுதி படைத்த ஒரு நீரை தரணும். அது அந்த சுத்திகரிப்பு நிலையம் வந்து காலதாமதம் எடுத்தா அதுக்கு லாரியில பல நூற்றுக்கணக்கான லாரிகளை கொண்டு குடிப்பதற்கு தண்ணீரை கொண்டு சேர்க்க வேண்டுமே தவிர அண்டை மாவட்டத்தில் இருந்து நேரடியாக அந்த ஒரு சிறிய காலம் வரை நீங்க நேரடியா அந்த தாமிரபரணி ஆறுனியை நாங்க கொடுக்குறோம் குடின்னு சொல்றது விஷம் தருவதற்கு சமம். ஒரு நாள் இல்லைங்க, ஒரு தடவை குடிச்சா போதுங்க, தொற்று வந்துடும், உயிரே போயிடும். அதை மனதில் கொண்டு பொறுப்புணர்ந்து எதற்கெடுத்தாலும் மத்திய அரசு கொம்பு செய்வீங்கல்ல, அந்த பொறுப்பு உங்களுக்கு இருக்கணும்ல, அந்த பொறுப்பை மனதில் கொண்டு தயவு கூர்ந்து அந்த சுத்திகரிப்பை போர்க்கால அடிப்படையில் சரி செய்து குடி தண்ணீரை தென் மாவட்ட மக்களுக்கு, குறிப்பாக தாமிரபரணி ஆற்று மக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டும்.